இதை கையாளுறதுக்குரிய பொறிமுறை அன்ற அரசாங்கத்திட இல்லை. அதாவது ரெண்டு விடயங்கள் அதன் முகத்தில் கிழிக்கப்பட்டது. ஒன்று புத்தர் சிலை விவகாரம் திருகோணமலையில, அடுத்த தொல் திணைக்களத்தின் மட்டக்களப்பில் சில நகர்வுகள். அந்த இடத்துல மற்ற எல்லா வளமையான ஜனாதிபதிகள் மாறித்தான் அனுரா திசாநாயக்காவின் நடவடிக்கை அவர் என்னத்தை விரும்பினாலும் இல்லை ஒற்றை இலங்கைக்குள்ள எல்லாரும் சமன் என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் அது நீண்ட காலத்தில் நிலைக்க போறதும் இல்லை. அந்த கனவு அவருடைய சுயரூபங்கள் வெளிப்படுத்துகிற விடயங்களான் இது இருக்கிறது. அவர் விரும்பினார் என்ன, விரும்ப மாட்டார் என்ன சொன்னாலும் இலங்கையில இனப்பிரச்சனை தீர்க்கணும் என்ற தீர்வு அவர்கிட்ட இல்லை. அதாவது இலங்கை என்ற அடிப்படையில தீர்க்க வலிக்கிறார் ஒழிய ஒரு இனத்துக்குள்ள தனித்துவம் இருக்கிறது. அந்த தனித்துவமான இனம் தன்னை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறிமுறை சொல்லுவாங்க. இடதுசாரியோட சுய நிர்ணய உரிமை என்று கதைப்பாங்க. அந்த இடதுசாரியோட சுய நிர்ணய உரிமை, அது தமிழ் மக்களுக்கு அந்த சுய நிர்ணய உரிமை இருக்குத்தானே. அப்ப சுய நிர்ணய உரிமையை கொடுக்காத இடதுசாரிகள் எப்படியான இடதுசாரிகளா இருப்பின? அப்ப இந்த சுய நிர்ணய உரிமையை கொடுக்க முடியாம இருக்க மட்டும் அப்ப ஒரே ஒரு தெரிவு எப்படி என்றால் இலங்கை பிளவுபடுறத தவிர வேறு ஒரு வழியும் இல்லை. இலங்கையை பிளக்காமல் இந்தியா தன்னுடைய நலனையும் அடைய முடியாத சூழலால் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுக்கு அனுரா திசாநாயக்கா என்ற அனுரா திசாநாயக்கா ஓரளவுக்கு மேல வளைய முடியாது, வளைஞ்சா உடைஞ்சு போவேன். ஏன்னா சிங்கள தேசம் தெளிவா இருக்கிற தமிழ் மக்களுக்கு எந்த உரிமையும் கொடுக்கக்கூடாது, இந்தியாவை தன்னுடைய எதிரியா தான் பார்க்குது. ஆனா இன்றைக்கு பாத்தீங்களா, ஜப்பான் அமெரிக்கா எதிரியா பார்க்க இல்லை, இந்த ரஷ்யா உடைய அமெரிக்கா எதிரியா பார்க்கக்கூடிய சூழ்நிலை இல்லை, ஜெர்மனும் எதிரியா பார்க்க முடியல. ஆனா இந்தியாவுக்கு ஒரு புரட்சி உள்ள வித்தியாசமா இருக்கு. சிங்கள மக்கள், அது வெங்கடேஸ்வரன் வடிவாச்சர், சிங்கள மக்கள் இந்தியாவை நிரந்தர எதிரியா தான் பார்க்கிறேன். ஆனா இந்தியா நிரந்தர நண்பனாக தமிழ் மக்களை கையை விட்டுட்டு நிற்குது.
மாறி
அவர் நெக்கினு எப்படின்னு சொன்னா, நாங்கள் எப்படியா இருந்தாலும் தங்கள்ட்ட வருவீன் என்ற ஒரு மாயக்களே இருக்கு. அந்த மாய
நீங்கள் சொல்லுகிற நடைமுறை சற்று மாறி அல்லவா இருக்கின்றது. சிங்கள மக்கள் ஒருபோதும் இந்தியாவை நண்பனாக பார்க்கவில்லை, எதிரியாகத்தான் பார்க்கிறது. ஆனால் இந்தியா சிங்கள மக்களை நண்பனாக பார்க்கிறது, ஈழத்தமிழர்களை எதிரியாக பார்க்கிறது.
இல்ல, இந்தியாவின் நெப்ப எப்படி என்றால் இலங்கை தமிழ் மக்கள் தன்னை பொக்கெட்ல இருக்கிற தன்னை விட்டு ஒரு வெளியால போக மாட்டேன். ஆனால் வெளியால நிற்கிற சிங்கள தேசத்தை கொண்டு வந்து வைக்கலாம்னு பார்க்கிறேன், அடுத்த பொக்கெட்டில் போடலாம்னு சொல்லி. ஆனா சிங்கள தேசம் இவன் இந்த பொக்கெட்டுக்குள்ள போக மாட்டேது. என்றைக்கும் அவர்களுக்கு தெரியும் தங்களுக்கு ஆக்கிரமிப்பா வந்தது. இன்றைக்கு பக்கத்துல இருக்க நாடுதெல்லாம் கூடுதலா தங்கள், அதாவது இன்றைக்கு உள்ள பிரச்சனை, இன்றைக்கு பொருளாதார நெருக்கடி காரணம் இந்தியா தான் நிற்குது. இன்றைக்கு இலங்கையில் ஒரு தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் ஆயுத போராட்டத்துல முக்கியமான கருவியா சிங்கள தேச இந்தியாவை தான் நிற்குது. அப்ப இந்தியாவை எந்த ஆட்சியாளரும் நம்ப மாட்டேன். அது ஒரு பொது ஒற்றுமை இருக்கிறது, கொஞ்சம் கூடி குறையுமா இருக்கும். ஆனா என்ன உதாரணத்துக்கு ஜேவிபி ஆயுத புரட்சியை, ஜேவிபி ஆயுத புரட்சியை தோற்கடித்து இல்லாம செய்த இந்தியா தானே. அப்ப இந்தியாவுக்குரிய பயம் அது சிங்கள மக்கள் மத்தியில, சிங்கள பௌத்த மகாவம்ச அந்த அந்த மனோநிலையில இந்தியாவுக்கு எதிராக இருக்கிறது.